அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுக ஆலயம் மற்றும் சீரடி பாபா சோதன நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இன்றைக்கு இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லா லக்கணக்காரருக்கும், அதாவது எல்லா ராசிக்காரருக்கும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாலே புத்தாண்டினுடைய முன்னோட்டம், அதாவது ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னால் சில விஷயங்களை நாம் முன்னக்கூட தெரிந்து வச்சுக்கிடணும். அந்த முன்னோட்டமாக கிரக நிலைகள், அந்த ஆண்டினுடைய விசேஷங்களை நான் இந்த பதிவில் பதிவு செய்வேன். இதுக்கு பிறகு தான் நம்ம ராசி பலன்களை ஒவ்வொன்றா பேச போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டின் பலாபலன்கள். தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய புத்தாண்டின் பெயர் விகாரி. புத்தாண்டின் பெயர் விகாரி. இதனுடைய இந்த கட்டத்தை பாருங்க. இதுதான் அன்றைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலை. தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்றாம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பிறக்கக்கூடியது விகாரி வருடம். விகாரி வருடம் என்பது விதியை மாற்றும் வருடம்னு சொல்லுவாங்க. விதியை கூட மாற்றுமா, ஒருவருடைய தலையெழுத்து விதியை கூட மாற்றக்கூடிய ஒரு வருடம் விகாரி வருடம். இது தமிழ் வருடத்தில் முப்பத்தி மூணாவது வருடம். எண்ணிக்கையில் முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணுங்கிறது மூணு ப்ளஸ் மூணு ஆறு. மூணு என்பது குரு பகவான், ரெண்டு குரு பகவான் சேர்த்து ஒரு சுக்கிர பகவான் வரார். இரண்டு பேருமே சுபக்கிரகங்கள். குருவும் ஒரு சுபம், சுக்கிரனும் ஒரு சுபம். ஸோ இரண்டு பேருடைய சுபத்தன்மை இந்த ஆண்டுக்கு கிடைக்குது. அடுத்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. நான் பதினாலு என்பது ஐந்து, இதனுடைய டோட்டல் இருபத்தி ஒன்று, மூணு. அப்போ இது குரு, இது புதன். அஞ்சு என்பது it is amicable number with all others. யாரையும் பகைக்காது, யாரையும் விரும்பி ஏற்றுக்கொண்டே போகக்கூடிய ஒரு சமாதானமான ஒரு நம்பர். இவர் ஒரு ஒம்பது. ஸோ இப்பயும் அது ஒம்பது, சாரி மூணு. இது குருவனோட அம்சமாக வருகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது என்பது இந்த ஆண்டினுடைய எண். ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பதினேழு, பதினஞ்சு, இருபது, இருபத்தொன்று இப்படி எதுவாக இருக்கிறதுல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்கிற எண் அதுவும் மூன்றாக வருகிறது. குரு பகவான் ஆதிக்கம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா இது ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறது. அன்றைக்கு ஆங்கில தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி ஏழு நிமிடத்துக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இது பிறக்கின்ற பொழுது கடகலக்கணம், இது சரலக்கணம். சரலக்கணம்னா என்னன்னா சரம், ஸ்திரம், உபயம்னு மூணு இருக்கு. சரம் என்பது மூவபிள், ஒரு இடத்துல நிற்காது, மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த தன்மை உள்ள லக்கணத்துக்கு பேர் சரராசி, சரலக்கணம்பாங்க. ஸ்திரம் என்றால் அப்படியே ஆண் அடித்து நிப்பாட்டின மாதிரி மூவ் ஆகாது, இம்மூவபிள்னு பேர், அசையாமல் நிற்கும், இதுக்கு ஸ்திரம்னு பேர். உபயம்ங்கிறது காமன் சைன். அது எப்படின்னு கேட்டால் சரமாகவும் இருக்கும், சிரமாகவும் இருக்கும், ரெண்டும் கலந்து இருக்கும். அது உபயம் பேர். இப்போ கடகராசி என்பது சரராசி. ஆக சரராசியில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. கடக லக்கணம் அது பிறக்கின்றது, கடக லக்கணத்தில் பிறக்கிறது. இந்த கடக லக்கணம் என்பது ஒரு விசேஷமான ஒன்று. பனிரெண்டு லக்கணத்தில் கடக லக்கணம் ஆளுமை கொண்டது. It is a post with all பவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதிகாரங்களை தன்னுள் அதிகமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு லக்கணம் கடகம். கடகலக்கணம் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள், ஒம்பது பாதங்கள், ரெண்டே கால் நட்சத்திரம். இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் கடகலக்கணத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கு. அப்படின்னா சந்திர பகவான் ஆயில்ய நட்சத்திர கால் பிடிச்சி நின்றுருக்காருன்னு அர்த்தம். ஆயில்ய கால் பிடிச்சி நிற்கிறதுன்னு கேட்டால் ஒரு கிரகமானது எந்த நட்சத்திரத்தினுள்ள பாதத்தில் நிற்கிறதோ அதுதான் அது கிரக பாதாசாரம்னு இதை சொல்லுவாங்க. நீங்கள் எந்த சார்ட் எடுத்தாலும் ராசி கட்டம், அம்ச கட்டம், அது பக்கத்திலே கிரக பாதாசாரங்கள், லக்கணம் உள்பட சூரிய, சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது அத்தனையும் எந்த நட்சத்திர பாதங்கள் பிடித்ததுன்னு போட்டிருப்பாங்க. இந்த நட்சத்திர கால் என்பது என்னென்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரம் இருக்குன்னு வைங்க. அந்த ஆலமரத்துக்கு அப்படியே பூமிக்குள்ளே போனீங்கன்னா அந்த வேர் போய்கிட்டே இருக்கும். அந்த வேரை நோக்கி நாமளும் ட்ராவல் பண்ணோம்னா கடைசியில் சல்லி வேர்னு ஒன்று இருக்கும், இந்த மயிர் கணத்தில் இருக்கும். அதுதான் தண்ணீரை உரியும். அது சாகாமல் இருக்க வேண்டும். அந்த சல்லி வேர் இறந்துருச்சுன்னா என்டையர் மரமும் கீழே விழுந்துடும். அதை ஒரு செடி வாங்கும்போது பாருங்க, அந்த ஒரு க கவரில் வச்சு கொடுப்பான். அந்த சல்லி வேர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது இருக்கிற பொறுத்த நீங்கள் வீட்டில் போய் வச்சிங்கன்னா வளரும். ஸோ அந்த சல்லி வேர் மாதிரி தான் நட்சத்திரத்தினுடைய சாரம்னு பேர். அப்படியே ஆயில்ய நட்சத்திரத்தில் சந்திர பகவான் நிற்க கடகலக்கணத்தில் தமிழாண்டு பிறந்திருக்கிறது. பிறந்தது சூரிய ஓரை. ஓரை என்பது ஒரு சுப ஓரைன்னு வந்துட்டால் அதில் நல்ல காரியங்கள் எது செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகும். ஒரு மணி நேரம் வரும் ஒரு ஓரை. அதுவும் அந்தந்த கிழமையில் அந்தந்த ஓரை ஸ்டார்ட் ஆகும். அப்படி இருக்கின்ற பொழுது ஞாயிற்றுக்கிழமையில் ஞாயிற்று ஓரை சூரிய ஓரை கிடைத்தது மிகப்பெரிய அற்புதம். ஸோ சூரிய கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பகல் ஒன்று ஏழு மணி அளவில் ஆயிலம் நட்சத்திரத்தில் கடகராசி கடகலக்கணத்தில் புத்தாண்டு பிறந்தது. இதில் ஒரு விசேஷம் என்னன்னு பாருங்க. லக்கணாதிபதி கடகலக்கணத்தினுடைய லக்கணாதிபதி. அதுக்கு முன்னால் நான் ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். ஆயில்யம்ங்கிற நட்சத்திரம் பகவான் லட்சுமணர் பிறந்தது, ராமருடைய சகோதரர் லட்சுமணர் பிறந்தது. ராமர் புனர்பூசம், லட்சுமணர் ஆயில்யம். ராமரை காட்டுக்கு போய் சொல்லிடுறாங்க, லட்சுமணர் கூடயே போகிறார். ராமர் உறங்கும் பொழுது விழித்திருக்கிறார், ராமர் விழித்திருக்கும் பொழுதும் விழித்திருக்கிறார். பதினான்கு ஆண்டுகள் காட்டில் அவர் கூட வாழ்ந்தார். லட்சுமணர் உறங்கவே இல்லை. ராமபிரான் தூங்குகின்ற பொழுதும் விழித்திருப்பார், விழித்திருக்கின்ற பொழுதும் விழித்திருப்பார். அப்படி ஒரு சகோதரரான அவரை தெய்வமாகவும் குருவாகவும் நினைத்து தொண்டு ஊழியம் பண்ணவர். அவர் பிறந்தது ஆயிலி நட்சத்திரம். அவர் பாம்பினோட அம்சம். பெருமாள் பாம்பு படுக்கையில் படுத்திருப்பார். அந்த குடையாக இருக்கும் அந்த பாம்பே லட்சுமணர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த நாகர்கோயில்ங்கிறது நாகம் என்பது பாம்பு. அங்கே நாகராஜா கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் நாகம்தான் பிரதானம். அந்த நாகம் இருக்கும், அந்த புத்து அது மேலே ஒரு கூரை போட்டு செட்டு போட்டிருப்பாங்க. இது வரைக்கும் அங்கே கன்ஸ்ட்ரக்டர் கிடையாது. மீதி கோயிலெல்லாம் கன்ஸ்ட்ரக்டடாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் கூரை போட்டிருப்பாங்க. அங்கே ஒவ்வொரு மாதமும் ஆயிலை நட்சத்திரம் விசேஷம். அன்று எல்லாரும் வந்து சர்ப்பதோஷம் பண்ணி நீங்கி போவார்கள். ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொன்று மாதிரி. இப்போ முருகன் கோயிலில் காத்தியல், பெருமாள் கோயிலில் திருவோணம் அப்படிங்கிற மாதிரி இந்த கோயில் நாகராஜ கோயிலில் ஆயில்யம் மாதம் மாதம் சிறப்பாக தினமாக கொண்டாடப்படுகிறது. இப்போ இந்த லக்கணத்துக்கு அதிபதி சந்திரன். அவர் தன் வீட்டிலே இருக்கார். ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், நீசமாக இருக்கலாம், மூல திரிகோணமாகவும் இருக்கலாம். ஒவ்வொரும் ஒவ்வொரு ஸ்டேட்டஸு. உச்சம் என்பது மிகப்பெரிய பவர்ஃபுல், நீசம் என்பது ஜீரோ பவர், பவர் இல்லாமல் இருக்கிறது. ஆட்சி என்பது சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி. ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கும் தான் கட்டின சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கும் எப்படி வித்தியாசம் இருக்குமோ அது மாதிரி ஆட்சி என்பது சொந்த வீடு. மூல திரிகோணம் என்பது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இயங்கி கொண்டிருக்கிற நேரம். அதுக்கு ரெஸ்டே கிடையாது, ஃபுல் டே. சில கடையில் போட்டிருப்பான் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழுன்னு. அப்படின்னா வாரத்தில் ஏழு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் கடை திறந்துருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி மூலத்திரிகோணங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியது. அந்த மாதிரி வீடுகள்லாம் உண்டு. அப்படி இருக்கிறதுல சந்திர பகவான் இப்போ ஆட்சியாக இருக்கார் தன் சொந்த வீட்டில். அது ஒரு மிகப்பெரிய யோகம். அடுத்து சந்திர பகவான் இது கடகலக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டுக்குரிய அதிபதி சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி சூரிய பகவான். இந்த சிம்மங்கிற வீடு ஒரு விசேஷமான வீடுங்க. பனிரெண்டு வீட்டில் சிம்மாசனம், ஆசனங்கிற வார்த்தை இதுக்கு மட்டும்தான் உண்டு.
ஒரு ராஜா வந்து ஒரு இடத்துல உட்கார்றாரு அப்படின்னா அந்த ஆசனத்துக்கு பேர் சிம்மாசனம்னு பேர். கடகாசனம், தனுசாசனம், மகராசனம்லாம் கிடையாது. ஸோ சிம்மத்துக்கு மட்டுமே சிம்மாசனம்ங்கிற ஒரு பா பேர் உண்டு. அப்பேற்பட்ட அந்த சிம்மாசனத்தினுடைய அதிபதி சூரிய பகவான் கடகத்துக்கு ரெண்டு குடையவர். ரெண்டு குடையவர் என்றால் தனஸ்தானாதிபதி. தனம் என்று சொன்னால் the sources of income, வருமானம் வரும் வழி, வாக்கு, குடும்பம், இவைகளெல்லாம் சொல்லக்கூடியவது. அவர் மேசத்தில் போய் உச்சமாக இருக்கிறார். ஸோ ரெண்டு குடையவர் மேசத்தில் உச்சமாக இருப்பது மிகப்பெரிய யோகம். அது போதா குறைக்கு அவரை குரு பார்க்கிறார். ஒரு சுபக்கிரகம் தன் சொந்த வீட்டிலிருந்து குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக சூரியனை பார்க்கிறார், உச்சம் பெற்ற சூரியனை. இது ஒரு மிகப்பெரிய சகட யோகம். அடுத்து கடகலக்கணத்துக்கு யோகாதிபதி. கடகலக்கணத்துக்கு யோகாதிபதி என்பதில் செவ்வாய் முழு பங்கு வகிக்கிறார். செவ்வாய் என்பவர் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, அஞ்சும் பத்துக்கும் வரார். ஒரு இடத்துல ஒன்று அஞ்சு ஒம்பது என்பது திரிகோணம், ஒன்று நாலு ஏழு பத்து என்பது கேந்திரம். இவர் செவ்வாய் பகவான் கேந்திரபதியாகவும் வருகிறார், கோணாதிபதியாகவும் வருகிறார். அஞ்சு என்று சொல்கின்ற பொழுது கோணம், பத்து என்று சொல்கின்ற பொழுது கேந்திரம். எனவே அஞ்சு பத்து குடைவர் என்று சொன்னால் இவர் க கோணமாகவும் வருகிறார், கேந்திரமாகவும் வருகிறார். ஸோ இவர் மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ஒரு யோகக்காரர் கடகலக்கணத்துக்கு. அப்பேற்பட்ட யோகக்காரர் கடகலக்கணத்துக்கு பதினொன்றில் இருக்கிறார். பன்னெண்டு பதினொன்று, பதினொன்று என்பது லாபஸ்தானம். அந்த இடத்தை கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டியிருக்கு. லாபஸ்தானம் என்பது என்னன்னா, ஒரு ஓடி ஆடி பிஸ்னஸ் பண்ணி ஒரு ஒன் இயர் ஆச்சுன்னா மார்ச் முப்பத்தொன்று மூணில் ஒரு பேலன்ஸ் ஷீட்டு ஒரு பிஎன்எல் போடுவான். அன்றைக்கி இருக்கக்கூடிய அசட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பான். அப்படி பார்க்கறது தான் அத்தனை இடங்களிலும் இருந்து குழந்தை பற்றி மனைவி மக்கள் எல்லாம் வந்து கடன் தொல்லைகள் எல்லாம் போய் ஓஞ்சி தன் அந்திம காலத்தில் உட்கார்ந்து அசை போடும் இடம் பதினொன்றாம் பாவம். அப்போ உட்கார்ந்து என்ன செஞ்சுருக்கோம் இவ்வளோ கால லைஃப்பில் அப்படின்னு உட்கார்ந்து பார்க்கக்கூடிய யோசிக்கக்கூடிய இடம். This is the place for அது என்னது ப்ராஃபிட்பாங்க, லாபத்தை சொல்லக்கூடிய இடம். ரெண்டாவது உறவினர்களில் அது மூத்த சகோதரரை சொல்லும், மூத்த சகோதரரை சொல்லும். அதே மாதிரி அப்பாவுக்கு தம்பியை சொல்லும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது அப்பாவினுடைய இடம். அப்பாவுக்கு மூணாம் இடம் ஒன்று ரெண்டு மூணு. ஸோ பதினோராம் இடம் என்பது ஜாதகருக்கு மூத்த சகோதரரை சொல்லும். அவருடைய அப்பா கூட பிறந்த சித்தப்பா, அப்போ ஜாதகருக்கு சித்தப்பாவை சொல்லும்.
அடுத்து இந்த கடகலக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஜாதகருக்கு குழந்தையை சொல்லும் இடம். அதற்குள்ள கணவனோ மனைவியோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ குழந்தைகளுடைய கணவர் அல்லது மனைவி. அப்போ பதினோராம் இடம் மருமகளையும் மருமகனையும் சொல்லும். ஸோ பதினோராம் இடம் உறவினர்கள் சொல்லுகின்ற பொழுது அது மூத்த சகோதரரை சொல்லும், சித்தப்பாவை சொல்லும், மருமகன் மருமகளையும் சொல்லும். புரியுதா? ஆக அப்பேற்பட்ட ஒரு இடத்தில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். அன்ஏர்ன்டு இன்கம்னு சொல்லுவாங்க, உழைக்காத வருமானம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வருமானம் கிடைக்கும். இதுக்கு எதுக்கு பதினோராம் இடத்தில் உட்கார்ந்துருக்கும்போது உழைக்காமலே வருமானம் வந்துக்கிட்டே இருக்குங்கய்யா. உழைச்சி வர்ற வருமானம் வேற, உழைக்காமல் வருகின்ற வருமானமும் வேற. இப்போ இந்த ஜாதகர் இருக்காரு வைங்க, ஒரு கடக லக்கணத்துக்கு ஏழு, கடக லக்கணத்துக்கு ஏழுன்னா இது கணவன் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். ஸோ கணவன் மனைவியை சொல்லும் இடம். இதுக்கு என்ன ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ இந்த இடத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆ அப்போ இந்த இடமும் கணவன் அல்லது மனைவியை சொல்லக்கூடிய இடம். அப்போ இந்த இடத்துல செவ்வாய் வந்து என்ன செய்கிறாருன்னா சந்திரன் ஏழாம் பார்வையாகவும் இதை பார்ப்பார். அதான் ரொம்ப முக்கியம். ஆக மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டோடு பிறக்குது இந்த தமிழ் புத்தாண்டு. அது போக கிரகங்கள் சஞ்சாரங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லா கிரகங்களும் சஞ்சாரம் நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. குறுகிய காலம் ஷார்ட் பீரியட் இருக்கிற கிரகத்தை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஒரு சுக்கிரனோ ஒரு புதனோ நம்ம எடுத்துக்கிறது இல்லை. லாங் பீரியட் இப்போ வந்து ஒரு ராசிக்கு ஒரு ராசி டிரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ வந்து குரு பகவான் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு ஒன் இயர் எடுப்பார். ராகு கேது பதினெட்டு மாதங்கள் ஒன்றரை வருஷம் எடுப்பாங்க. சனி பகவான் முப்பது மாதம் ரெண்டரை வருஷம் எடுப்பார். அதனால தான் அந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சினா மக்கள் ரொம்ப ஆர்வமாகவும் ராசி பலனை பார்க்கறதுக்கு காரணம். சுக்கிர ராசி பலன்னு யாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இல்லை, அது மாதக்கணக்கில் மாறிட்டு இருக்கிறது. ஸோ இந்த மூன்று கிரகங்கள் இருக்கு இல்லையா, ராகு கேது ஒரு குறுப்பு, சூரியன் இது குரு ஒரு குறுப்பு, சனி ஒரு குறுப்பு. இந்த கிரக சஞ்சாரங்கள் இந்த ராசி பலனுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ அப்படி எடுத்து பார்த்தோம்னா இப்போ குரு பகவான் எடுத்தீங்கன்னா குரு பகவான் நார்மலாக இங்கே இருக்கணும். அவர் விருச்சிகத்தில் தான் இருக்கார். அதிசாரம்னு ஒன்று உண்டு. அதிசாரம்ங்கிறது ஃபார்வர்டு மூமெண்ட், டபார்னு தவ்வியா பக்கத்துக்கு போகிறது. அவர் த இடத்த விட்டு தவி இங்கே வந்துட்டார், சொந்த இடத்துக்கு வந்து கொஞ்ச நாள் இருக்கார், திரும்ப அங்கே போவார். அது மாதிரி ரிட்ரோக்ரேஷன், பேக்வேர்ட், கோ பேக்.
வக்கரமாக இருக்குது. அதான் ரிட்ரோக்ரேஷன் பேர். ஸோ அதிசாரமும் இருக்கலாம், வக்கரமும் இருக்கலாம். இப்போ புது ஆண்டு பிறக்கின்ற பொழுது குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கிறார். எனவே அதிசாரத்தில் இருக்கும் குரு பகவான் தன் மூன்று பார்வையாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சூரியனை பார்க்கிறார். உச்சம் பெற்ற ஒரு சூரியனை மேசத்தில் பார்க்கிறார். மிதுன ராசியை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக, ஒன்பதாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். மூணு ராசி பார்க்கிறார், மேசம், மிதுனம், சிம்மம். அதுக்கடுத்து குரு பகவான் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திரும்பவும் இங்கே வந்துடுறார். அதிசாரம் பெற்ற குரு பகவான் பலவழி விருச்சகத்துக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரார். அங்கே வந்தவர் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் வக்கரமாக இருக்கிறார். வக்கரம் என்பது என்னென்னா கோ பேக்வேர்ட் ரிட்ரோக்ரேஷன் சொன்னேன், அதாவது வந்து பின்னடைவுன்னு. அது சாஸ்திரம் சோசியத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் அதில் உள்ள என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுது ஒரு கிரகம் வக்கரமாகிறதோ அந்த காலத்தில் அந்த ஜாதகருடைய புத்தி வக்கரமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நார்மலாக மனிதர்கள் என்ன நினைப்பார்களோ அவர்களுக்கு இவர் வித்தியாசமாக செயல்படுவார். உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டணும்னு நினச்சா அங்கே high demanded, high valuation, year by year appreciation இருக்கணும்னு சொல்லி தான் வீடு வாங்குவாங்க, நிலம் போட்டு செய்வாங்க. அங்கே எல்லா வசதியும் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் அமெனிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்கூலு, காலேஜு, பேங்கு, கட்டடம், சூப்பர் மார்க்கெட்டுன்னு. ஆனால் இவர் என்ன செய்வார்னா, எனக்கு ஆத்தங்கரை குளக்கரை அவுட்டரில் பிடிக்குதுன்னு சொல்லி போய் அங்கே போய் யார் இல்லாத அத்துவான இடத்துல போய் ஒரு வீடை கட்டுவார். இந்த வக்கரமான புத்தி வேலை செய்யும். அதுக்கு தான் இந்த கிரகம் வக்கரமானால் இந்த புத்தியெல்லாம் வேலை செய்யும். அந்த வக்கரம் நிவர்த்தியாகி இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் குரு பகவான் விருச்சக ராசியை விட்டு தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதான் ரெகுலர் பயிற்சி, நார்மல் பயிற்சி. இது வந்து கிரக சஞ்சாரத்தில் குருவோட நிலை. இப்போ அப்படி அப்படி விருச்சகத்தில் குரு இருக்கும்போது ஜன்ம குருவு தான் இருந்தாலும் நன்மை செய்வார். அப்பொழுது அவர் தன்னுடைய அஞ்சு ஏழு ஒம்பது பார்வையில் ரிஷபம், மீனம், கடகம். இப்போ இங்கே இருக்காருன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மீனத்தை பார்ப்பார், ஆறு ஏழு ரிஷபத்தை பார்ப்பார், எட்டு ஒம்பது கடகத்தை பார்ப்பார். ஸோ ரிஷபம், கடகம், மீனம். அப்போ மொத்தம் ஏழு ராசி: மேசம், மிதுனம், சிம்மம், ரிஷபம், மீனம், கடகம், விருச்சகம். ஏழு ராசிக்காரர்களுக்கு கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது. அபரிதமான செல்வாக்கு, செல்வம் ஒரு வழி, செல்வ விருத்தி, சொல்வாக்கு எல்லாம் கிடைக்க போகுது. இந்த நேரத்தில் சனியினுடைய செவ்வாய் ஒரு பார்வையை கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து செவ்வாய் வந்து ரிஷபத்தில் இருக்கார். கொஞ்ச நாள் கழித்து பலோடி மிதுனத்துக்கு போவார். பா போகும்போது இந்த சனியும் செவ்வாயோட பார்வை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா அந்த காலம் வந்து ஒரு ரெட் சிக்னல் மாதிரி. அந்த இடத்துல நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனியும் செவ்வாயும் பவர்ஃபுல்லான ஆப்போசிட் கிரகம். ஒருவர் ஒருவர் பார்த்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாம் பார்வை சனிக்கு கிடையாது. மூணு ஏழு பத்து தான் உண்டு. இப்போ செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வை உண்டு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சனியை செவ்வாய் இப்பொழுது பிறக்கின்ற தமிழ் புத்தாண்டில் செவ்வாய் வலிமையாக சனியை பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்து இங்கே போவார். இங்கே போனவுடனே ஏழாம் பார்வையாக சனியை பார்ப்பார். அப்போ சனியும் ஏழாம் பார்வையாக பார்ப்பார். ஸோ செவ்வாய் இங்கே வரும்பொழுது செவ்வாயும் சனியும் சம சப்தம பார்வை என்று சொல்லக்கூடிய ஒன் எயிட்டி டிகிரியில் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்ப்பார்கள். கொஞ்சம் சிக்கலான காலம். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை சனி செவ்வாய் பார்வை உள்ளது. அப்பொழுது ரிஷபம் மிதுனத்தில் செவ்வாய் சஞ்சாரம். எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை தனுசு ராசியில் சனி வக்கரம். சனிக்கு வக்கரம். இந்த வக்கரங்கிறத ஏற்கனவே இப்போ சொல்லிட்டேன் உங்களுக்கு. அந்த அந்த மாதிரினா எப்படி ஜாதகம் செயல்படுவாருங்க. அடுத்து இருபத்தேழு மூணு இருபது பதினாலு பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபதில் மகரத்தில் குரு பகவான் நீசம். இத்தனையும் ஏன் சொல்கிறோம்னு நல்லா கேட்டுக்கோங்க. ஏன்னா இதையெல்லாம் வச்சு தான் நம்ம ராசி பலன் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்னா மழையினுடைய அளவு குறையும். ஆனால் நேரத்தில் பெய்ய வேண்டிய மழை அப்பொழுது பெய்யாமல் நேரம் கெட்டு பெய்யும். இயற்கையினுடைய சீற்றம் பேரழிவுகள் நிறையா இருக்கும். அது மாதிரி சில கோர்ட்டிலிருந்து வரக்கூடிய தீர்ப்புகள் ரொம்ப கடுமையாகவும் வலிமையாகவும் இருக்கும். நார்மலாக சில தீர்ப்புகள் இருக்கும். ஆனால் இனிமே வரக்கூடிய கோர்ட்டோட தீர்ப்புகள் நியாயத்தை ரொம்ப வலியுறுத்துகிற மாதிரி வலிமையாகவும் வன்மையாகவும் இருக்கும். அடுத்து வந்து கல்வி திட்டம், நிறைய எஜுகேஷனில் சேஞ்சஸ் வரும். நிறைய திட்டங்கள், புது புது திட்டங்கள் வரும் இந்த தமிழ் ஆண்டில். அது மாணவர்களுக்கு கடைசியில் நன்மையே. அடுத்து வந்து பொருட்களை பார்த்தீங்கன்னா அந்த தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் அவங்க பிஸ்னஸ் ரொம்ப டாப்பாக இருக்கும். அவர்களுக்கு ஏறுமுகம், விலை பூரா ஏறும். தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் பூரா விலையேற்றம். அது மாதிரி பெட்ரோல் கேஸ் சிலிண்டர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது ஏறி இறங்கிக்கிட்டே இருக்கும். தானியத்துக்கு அதிபதியான சந்திர பகவானுடைய காலம் என்பதனால காய்கறிகள் விளைச்சல் இருக்கும். காய்கறிகள் கனிகள்லாம் விலை குறையும். ஆனால் பூக்களோட விலை கூடும். இத்தனையும் இந்த தமிழ் ஆண்டினுடைய முன்னோட்டமாக பார்க்க வேண்டியது. நம்ம இன்னும் ராசி பலன் பார்க்கலை, அது இன்னும் தான் வரப்போகுது. பன்னிரெண்டு ராசி பலனும் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் இவ்வளவு விஷயங்களை தெரிந்து கொண்டு அந்த ராசி பலனை பார்க்கின்ற பொழுது இன்னும் நமக்கு அதிகமாக விளங்கும். எனவே இது தமிழ் புத்தாண்டினுடைய முன்னோட்ட பதிவு. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது, சோதிடத்தை ஞாயிற்றுக்கிழமை வருகிற ஞாயிற்றுக்கிழமையில் இருந்து வாட்ஸ்அப் குரூப் நான் ஒன்று நடத்துகிறேன். அது அதிஷ் இது அஸ்ட்ராலஜி ஒரு குரூப்பாகவும் நியூமராலஜி ஒரு குரூப்பாகவும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இது ஆறு ஆறு மாத காலம், நியூமராலஜி நாலு மாத காலம். இது ஆறாயிரரூபா, இது நாலாயிரரூபா. இது பதிவுகள் நான் போட்டிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. சோதிடம் படிக்க வேண்டும் வாட்ஸ்அப்பில் விரும்புபவர்கள் என்னுடைய வலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம். Triple nine four five double seven five double zero, triple nine four five double seven five double zero. இதில் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்க வேண்டாம். இடையில் சேர்பவர்கள், காலதாமதமாக சேர்பவர்கள் சேரலாம். அவர்களுக்கு அதற்கு முந்தி வந்த அத்தனை பதிவுகளும் அப்லோட் பண்ணி கொடுக்கப்படும். பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.